அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
மத உலகத்தில் நிறைய மதங்கள் இருக்குங்கய்யா.
இருக்கட்டும்.
எல்லா மதத்துலேயுமே வந்து மதவாதிகளும் இருக்காங்க, பொதுவாக இருக்கிற மனிதர்களும் இருக்காங்க.
ம்,
அதாவது மதம் கடந்து யோசிக்கக்கூடிய மனிதர்களும் எல்லா மதத்துலேயுமே இருக்காங்க.
சரி சரி
இப்போ வந்து முஸ்லீம் மதமாக இருக்கட்டும், கிறிஸ்தவமாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், இப்போ எல்லாருமே எப்படி இருந்தாலும் அவங்கவுங்க ஒரு மதத்தை சார்ந்தவங்க தான்.
சரி
ஆனால் அவங்க ஒரு சில பேர் என்ன நினைக்கிறாங்க, எனக்கு இந்த கடவுளே எனக்கு வேண்டாம், இவங்க சொல்கிற எனக்கு இந்த கடவுள் வழிபாடு எனக்கு தேவையில்லை, ஆனாலும் நான் கடவுளை வணங்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கும்போது அவங்க எந்த மாதிரியான ஒரு நிலை எடுத்துக்கணும், எந்த மாதிரியான கடவுளை அவங்க வழிபடணும், எப்படி எப்படி வழிபடணும் அவங்க?
சரி. வெள்ளைக்காரன் இந்த நாட்டை முந்நூறு வருஷம் ஆண்டான்.
ஆ ஆ
வெள்ளைக்காரன் யாருன்னா ஒரு கிறிஸ்துவன்.
சரி.
ஆனால் முந்நூறு வருஷம் ஆண்டு எந்த வீட்லேயும் போய் அவன் நோட்டீஸ் கொடுத்தது கிடையாது.
ம் ம்
அவன் நாத்திகமான சர்ச்சைக்கு போவான், போயிடுவான்.
ஆமாம்.
வெள்ளைக்காரனுக்கு அப்புறம் போய் மதம் மாறினவங்க வந்து இந்துக்கள்
ம்
ஒரு கூழ் ஊத்துறாங்க, ஒரு பண்டிகை கொண்டாடிங்கிறாங்க.
ம்
அங்கே கூட போய் நோட்டீஸ் கொடுப்பான், என்னடா அவங்க ஒரு இந்து ஆச்சே, அவங்க இந்து வீட்டாண்ட போய் கொடுக்கலாமா அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க.
ம் ஆமாம்
அவங்களுக்கு தேவைன்னா மதம் மாற்றம் பண்ணணும்.
ஆமாம்.
நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், மதத்தில் கடவுள் கிடையாதுன்ட்டு.
ம் ம்
மதத்தை கும்பிட்றவனுக்கு கடவுள் கிடையாது, கடவுளை கும்பிட்றவனுக்கு மதம் கிடையாது.
ம்
அப்போது இந்து மதம்ன்றது இந்திய நாடு மாதிரி. இந்திய நாட்டில் பாரு, எந்த அரசியல் கட்சியை ஒன்றாலும் திட்டின்னு தலைவரை ஒன்றாலும்.
ம் ஆமாம்
ஏன்னா இது பேர் சுதந்திர நாடுன்னு பேர்.
ஆமாம்.
யாருக்கு வேணாலும் யார் வேணாலும் பதில் சொல்லலாம். சைனாவில் போய் திட்ட முடியுமா சைனா ஜனாதிபதியை?
அவ்வளோதான்,
என்ன ஆகும்? என்ன ஆகும்?
உடனே தூக்கு தண்டனை போட்டுருவாங்க.
அதே தான் அந்த மதங்கள், சர்வாதிகார மதம். அந்த மதத்தில் இருந்து இப்போ ஒரு இந்து வந்து ஒரு கிறிஸ்துவனா மாறணும். அந்த இந்து வீட்டாண்ட இருக்கிற இந்து எல்லாம் அந்த கிறிஸ்டினா மாறணும்னு போய் அடிப்பாங்களா? மொட்டை அடிப்பாங்களா?
ம்
அவனை மதம் மாறக்கூடாதுன்னு திட்டுவாங்களா?
ம்
அவன் போனா போய் போறான், நாய் என்னான்னு போவான்.
ஆமாம்
ஆனால் அதே வந்து ஒரு கிறிஸ்டின் இந்து மதத்துக்கு வருவானா? வந்தானா அந்த கிறிஸ்துவனுங்க விடுவாங்களா அவங்கள? இல்லை ஒரு முஸ்லீம் இந்து மதத்துக்கு வருவானா? வந்தான்னா அந்த முஸ்லீம் எல்லாம் சேர்ந்து அந்த இந்து அந்த இந்து மதத்துக்கு வந்த கிறிஸ்டின் முஸ்லீமை விடுவாங்களா? கொன்னுடுவாங்க.
ஆமாம்.
காரணம் என்ன? அதில் ஜனநாயகம் கிடையாது.
ம்.
அது மதவாதம், கடவுள் வழிபாடு கிடையாது.
ம்.
அந்த கடவுள் வழிபாடு இல்லாததால இந்த மதத்தால கடவுளுக்கு ஒரு பயனும் கிடையாது. ஆதியில மதம் தோன்றுனது எதுக்காகன்னா, ஒரு தனி மனிதனால ஒருத்தருக்கு ஒரு நன்மை செய்ய முடியாது, ஒரு அமைப்பு இருந்தால் தான் செய்ய முடியும். அந்த அமைப்பா உருவாக்கினதான் அந்த மதம்.
ஆமா.
இன்னைக்கு மனுஷன் பிழப்புக்கு மதம் நடத்தின்னுக்கிறான்.
ஆமா.
ஒரு தெருவுக்கு போய் பத்து ஒரு நூறு நோட்டீஸ் கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா உனக்கு சாயந்தரம் முந்நூறு ரூபாய். இந்து மதத்துல எங்க கொடுக்குறாங்க?
நம்மள்ட்ட புடிங்கிருவாங்க.
அப்போ இந்து மதம் ஒரு சுதந்திர மதம்.
ஆமா.
இந்து வந்து கிறிஸ்டின் சர்ச்சுக்கு போவான், இந்து வந்து தர்காவுக்கு போவான்.
ஆமா. ஆமா.
ஆனா ஒரு முஸ்லீமோ ஒரு கிறிஸ்துவனோ சிவன் கோயிலுக்கு வருவாங்களா?
அது வர முடியாது.
பெருமா கோயிலுக்கு வருவாங்களா? ஏன்? மனிதன் தானே அவன்.
ஆமா.
காரணம் என்ன? அது ஒரு இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறது. அது அது கடவுள் வழிபாடே கிடையாது. அது இந்து மதத்துல கடவுள் வழிபாடு.
ம்.
நீ எங்கேனா இருந்துட்டு போடா, கடவுள் பேர் தானே சொல்லி ஆகணும்.
ஆமா.
முஸ்லீமா இருந்தாலும் நீ கடவுள் தான் சொல்லி ஆகணும், கிறிஸ்டியனா இருந்தாலும் கடவுள் தான் சொல்லி ஆகணும், இந்துவா இருந்தாலும் கடவுள் தான் சொல்லி ஆகணும்.
ஆமா. ஆமா.
நீ எங்கன்னா சொல்லிட்டு போடா, கடவுள் தானே சொல்லி ஆகணும்
ம்.
இல்லையா?
ஆமா, ஆமா.
இப்போ முஸ்லீம் மதம் அரபு நாட்டுல தோன்றியது, கிறிஸ்துவ மதம் பெத்லகேம்ல தோன்றியது.
ஆமா. ம்.
ஆனா இந்து ம கிறிஸ்துவ மதம் தோன்றி ரெண்டாயிரத்தி இருபத்தோரு வருஷம் ஆச்சு.
ம்.
முஸ்லீம் மதம் தோன்றி ஆயிரத்தி அறுநூறு வருஷம் ஆச்சு.
ம்.
இந்து மதம் எப்ப தோன்றிச்சு? யாரால சொல்ல முடியும் கரெக்டான தேதி?
சரியா சொல்ல முடியாது.
சொல்ல முடியல. ஆனால் அந்த காலத்துல இறைவங்கிட்ட போனா எப்படி வழிபடணும்? முட்டி போட்டு குனிஞ்சு தலையை தாழ்த்தி புட்டத்தை தூக்கி வழிபடணும். இந்து மதத்தினுடைய கொள்கை அது.
ஆமா.
ஆனா கடவுள் வேற, மதம் வேற, நாடு வேற, ஆனா வழிபாடு உலகம் ஃபுல்லா ஒண்ணுதான்.
ஆமா.
கிறிஸ்துவனா இருந்தாலும் அப்படிதான் வழிபடணும், முஸ்லீமா இருந்தாலும் அப்படிதான் வழிபடணும், இந்துவா இருந்தாலும் வழிபடணும். அப்ப இந்து என்ன நினைக்கிறான்? சமமா நினைக்கிறான் எல்லாரையும். அவன் கிறிஸ்துவன் சொல்லிக்கிறான், கடவுளை தானே கும்பிட போறான். முஸ்லீம்னு சொல்லிக்கிறான், கடவுளை தானே கும்பிட போறான். எத்தனை கும்பிட்டு போறான், கடவுளை கும்பிட்டுமே அப்படின்ற பொது நோக்கம் இந்துக்கள் கிட்ட உண்டு.
ஆமா. ஆமா. ம்.
அவங்கிட்ட பொது நோக்கம் கிடையாது, சர்வாதிகாரம் உண்டு.
ம். ஆமா.
அதனால அது வேற, இது வேற. இப்போ ரெண்டு மதமும் ரெண்டு விதத்துல பயன்படுத்தி இருக்கிறான் உலகத்துல மதத்தை வளர்க்கறதுக்கு.
ஆமா.
இவன் பிஸ்கெட்டு, துட்டு, பணம், வேலை, படிப்பு, கல்யாணம் இதெல்லாம் பண்ணி வச்சு மதத்தை வளர்த்துன்னுக்குறான்.
ஆமா.
அவன் இங்கே வெடி குண்டு போட்டு அங்கே வெடி குண்டு போட்டு பயம் போட்டு அவன் சேர்த்துக்கினுக்கிறான். இது இந்துக்கள் எந்த நாட்டில் போய் பேப்பர் கொடுக்குறாங்க இந்து மதம் வளர்க்கறதுக்கு?
ஒண்ணும் கிடையாது.
ஏன்னா இந்துக்கள் எவன் சொன்னாலும் கடவுள் தான். கடவுள் என்றும் மனிதனுக்குள்ள இருக்கிறான்னு முடிவு பண்ணிட்டு இருக்கிறான். அவனை கடவுள் தெரியாத தேடிங்கிறாங்க, அதனால அப்படி பண்ணிங்கிறாங்க. இதுதான் வித்தியாசம்.
பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேய் ஓட்டுறது அப்படிலாம் பண்றாங்க.
பயம்
ஆனா அது ஆக்சுவலா வந்துட்டு ஒரு உடம்புக்குள்ள இன்னொரு ஒரு ஆன்மாவோ ஒரு பேயோ போய் நுழைய முடியுமா? அந்த மாதிரி அப்படி வாய்ப்பு இருக்கா முதல்ல?
நுழையாது, நுழையும். எப்படி நுழையும்னா பயத்தில் நுழையும்.
ஆ.
ஒரு இடம் போனேன், பயம், பயந்த உடனே மன தடுமாற்றம் வரும்.
ம்.
மன தடுமாற்றம் உடனே உன் நிலை தடுமாற்றம் வரும்.
ம்.
அப்போ நீ என்ன பண்ற? பேய் பிடிச்சிக்கிச்சின்னுற.
ம்.
இதை என்ன பண்றான்? இன்னொருத்தன் பயன்படுத்திக்கிறான் அவனுடைய வருமானத்துக்கு. பம்பை அடிச்சு அத்தை அடிச்சு பதி வச்சு உனக்கு பதினாறு நாள் விரதம் வச்சு உன் உடம்ப சுக்காவாக்கி
ம். ம்.
பேய் ஓட்டிடுறேன் அப்படின்ட்டு.
ம்.
நம்மக்கிட்ட தட்சிணா தட்சிணான்னு ஒரு பம்பக்காரர் இருந்தார். அவருக்கு தான் தொழில் பேய் ஓட்டுறது தான். நான் கூப்பிட்டேன் ஒரு நாள்.
ம்.
கூப்பிட்டு ஏன் ஏன் வரலாம் பண்ணுறேங்க, நீ வாயை மூடின்னு எங்கள் குழப்பெல்லாம் கெடுக்காதேன்ட்டான். ஏன்னா இதெல்லாம் ஒரு பயம் போட்டது. இந்த சாமி ஆடுறாங்க தெரியுமா, அவங்களெல்லாம் நான் முன்ன என்ன பண்ணுவேன்னா காதில் ரெண்டு பஞ்சு ஈர துணி நினச்சி சொருவிடுவேன்.
ஆ. ஆ.
சொருவிட்டேன்னா இவன் பம்பை அடி அடின்னு அடிச்சா கூட சாமி வராது. அப்போ இதனுடைய நோக்கம் என்ன? அந்த இசை அதுக்குள்ள போனவுடனே தன் செயலை மறக்கிறான் அவன்.
ம்.
மன தடுமாற்றம் வருது. அப்போ சாமி வந்து சாமி வந்து அவன் வீட்டுல சோறுல இருக்குமா
ஆமா.
சொல்லு? சாமி ஆடுறவங்க வீட்டுல எல்லாம் சோறு கிடையாதுயா?
ம்.
சாமி ஆடுறவங்க வீட்டுல எல்லாம் பிள்ளைங்க சோ சொல் பேச்சு கேட்கறது கிடையாது.
ஆமா. ஆ.
அப்புறம் சாமியே இருக்கிற வீட்டுல போய் பஞ்சம் வரலாமா?
ஆமா.
இது புரியணும் ஜனத்துக்கு.
ம்.
இதெல்லாம் தேவையற்ற பொய்யான விஷயங்கள், இது நிஜம் இல்லை அப்படின்னு ஜனத்துக்கு புரிஞ்சால் தெளிவு வரும்.
ம். ம்.
புரியலன்னா அப்படியே ஆடிக்கினே இருக்க வேண்டியதுதான்.
இல்ல, அது சில நேரங்கள்ல அவங்க நம்பிக்கையும் கொடுக்குறாங்களே அவங்க.
அதான் ரொம்ப நம்பிக்கை.
நீ கவலைப்படாத, நீ போ, நான் பாத்துக்கிறேன்ற.
பின்ன தூ ஐயா காசு சாமி காசு ஆ, சும்மா வந்து செய்ய சொல்லலாம், சும்மா செய்வாரா?
ஆ. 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 அது செய்ய மாட்டாரு.
பெண்ண துட்டாச்ச நீ சொல்லல, ஏமா நாளை இன்னைக்கு வந்துருமா, நான் ஜாயிட்டு தைரியமா போமா, நான் தச்சு வச்சிடறேன்னு சொல்ல, எதுக்கு சொல்ற? காசு.
அப்புறம் ஒளியும் ஒளியும் எனக்குள் காட்டிய குருவே போற்றி.
இல்லை, ஆமாம். ஒளியும் ஒளியும், அதாவது என்னன்னா ஜோதியும் நாதமும்.
நாதம்.
இறைவன் எந்த வடிவத்தில் இருக்கிறான்னு நமக்கு தெரியாது. அதனால தான் சொல்லுவாங்க, இறைவன் எப்படி உணர முடியும் அப்படின்னா, இந்த பாடத்தில் நமக்கு முதல் முன்னாடி இருக்கிற பாடம், முதல் மூணு பாடம் ஸ்தூல பாடம், அதுக்கப்புறம் வர பாடங்கள் எல்லாமே சூட்சும பாடம். அப்படி சூட்சும பாடத்தில் முதல் பாடம் எதுன்னா ஜோதி பாடம். ஜோதி பாடத்தில் இது வரைக்கும் எதை பார்க்குறோம் அப்படின்னா கண்ணை மூடின்னு பார்க்குறோம். பார்வைன்னு ஒன்று இருந்தாலே கண்ணு இருந்தால் தான் பார்க்க முடியும். அப்படிதானே சாமி? கண்ணை மூடிட்டா காட்சிகள் கிடைக்காது. ஆனால் ஜோதி பாடத்தில் உங்களை கண்ணை மூடின்னு காட்சிகள் கா பார்க்குறீங்க, பல விதவிதமாக வருது. இந்த வரைக்கும் இந்த உலகத்தில் காணாத காட்சி தான் அங்கே வருது.
புரியுதுங்களா? அப்போ அங்கே அங்கே எப்படி இருக்குதுன்னா இந்த உடலுக்குள்ள உயிர் எப்படி இருக்குதுன்றதை அப்படி பார்க்குறோம். அப்போ இந்த உடலுக்குள்ள உயிர் எப்படி இருக்குதுன்னா பார்த்தீங்க பார்த்தீங்களா, அந்த கோலத்தில் தான் இந்த உயிர் இருக்குது. அப்போது நம்ம உயிர் எப்படி இருக்குதுன்னா அந்த ஜோதியாகவும் இருக்குது. இந்த ஜோதியை காணா அது என்ன ஆகுன்னா அது அது உள்ளே போக போக போகணும், அது போக்கஸ் அதிகமாகுது, அது நாதமாக மாறும். ஒரு பொருள் தான் இன்னொரு பொருளாக மாறும். அதனால தான் நல்லா நாங்கள் சொல்கிறது என்னென்னா, எப்போ நல்லா பண்ணுப்பா, நல்லா பண்ணி அதை முழுமையாக அனுபவி. ஏன்னா இதோட முழுமை போனாதான் இன்னொன்னோட ஆரம்பம் ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஜோதியோட முழுமை தான் நாதத்தோட தொடக்கமாக மாறும். அதனால தான் டைம் எடுத்து மாத கணக்கெல்லாம் பார்க்காதீங்கப்பா, டைம் எடுத்து போங்க போங்க போங்க.
டைம் எடுத்து
அப்போ உன்னோட முடிவு இன்னொன்னோட தொடக்கமாகும். அப்போ ஜோதியை நம்ம பார்த்தோம்னா அது எங்கே போய் முடியும்னா நாதத்தோட தொடக்கமாக முடியும்.
நாதத்தை
நாதத்தோட தொடக்க முடிவு எங்கே போகும்னா நாதாந்தமாக முடியும்,
மௌனத்தை மௌனம் மௌனம்.
மௌனத்தில் போய் முடியும். அதனால தான் அங்கே நிற்கிற சிவனுக்கு என்னன்னா பரநாதம் பரசிவன்வாங்க, பரஜோதி பரஞ்சோதின்னுவாங்க. சிவன் பார்வதிக்கு இங்கே கீழே இருக்கிற வரைக்கும் சிவன் சக்தின்னு சொல்லிடுறோம். அங்கே மேலே என்னன்னா அது பர பரநாதம் பரவிந்துன்னுவாங்க மேல்நிலையில். அப்போ இங்கே கூட நாம் என்ன பண்ணால் சிவசக்தி சுரூபமாக நம்ம பார்க்குறோம் நாதம் விந்துன்றதை. மேலே போச்சுன்னா பரநாதம் பரவிந்துவாயிடும். அது எப்படின்னா இந்த நாதத்தின் மூலியமாக தான் போகணும். அப்போது இதை தனக்குள்ளே தான் உணர ஆரம்பித்து அதுவாகவே நான் மாறணும். குளவி ஐயா நிறைய குளவி கதை சொல்லுவார். குளவி சுயமாக குட்டி போட்டு பொறிக்கக்கூடிய தகுதி அது கிடையாது. ஆனால் தான் உயிர் போக போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ தன்னோட அடையாளத்தை விட்டுட்டு போகணும். அப்போ என்ன பண்ணோம், ஒரு புழு நல்ல வசதியான ஒரு புழு பாட்டு கூட்டின்னு வந்து கூட்டில் அடைச்சிட்டு அதை போய் இது குத்தும். குத்தும் போது அது துடிக்கும். அது துடிக்கும் போது சும்மா நிற்காது, வரும். இந்த மமகாரம் பின்னாடி ஒரு பெரிய விஷயத்துல இருக்கு. ஆனால் அந்த பாருங்க, நாமெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி தான் போகிறோம். ஆனால் அந்த குளவிக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு. இந்த மமகாரம் தான் அது தன்னை மாதிரி ஒரு பொருளாக மாற்றும். இந்த இது வந்து ஓங்காரம்னுவாங்க. இந்த ஓங்காரம் தான் எது குத்துதோ அதுவாகவே அந்த புழு மாற ஆரம்பிச்சது. காட்டில் மேவுகின்ற கனப்புழுவெல்லாம் தேடி கூட்டில் அடைத்து வைத்து குளவி தன் உருவாய் செய்யும். எது செய்யும்னா நாதம் தான் செய்யும். அதனால தான் ஐயா சொல்றாரு, ஜோதி கூட மனசு அழிக்காதுப்பா, ஆனால் நாதம் அழிச்சிரும். ஏன்னா நாதம் ஒரு புள்ளியில் அப்படியே கட்டி வச்சிரும். புரியுங்களா? அப்போ இந்த ரெண்டு பொருளும் வந்தால் தான் தான் யாருன்றதை உணர முடியும். அதுதான் அங்கே சொல்றாரு.
ஐயா, அவ்வியம் ஒழித்த குருவே போற்றி.
ஆமாம், அவ்வியன்றது பொய்யுமா?
அவ்வியம்னா என்ன சாமி?
பொய் பொய்ன்றது எதுனா தன்னை தவிர தான் ஒருத்தன் தான் இங்கே மெய்யான பொருள், இறைவன் ஒருத்தன் தான் மெய்யான பொருள். ஆனால் இந்த ரெண்டு மெய்கிட்ட நம்ம போனதே கிடையாது. நான் யாருன்னு எப்படின்னா கேள்வி கேட்டுக்கிறோமா? கேட்கல. அது ஒரு குருநாதர் வந்தப்போ தான் அந்த கேள்வியே வந்தது. சரி, இறைவன் யாருன்னு தேடிக்கிறோமான்னு தேடல. அப்பா சொன்னார் இவன் தான்ப்பா தெய்வம்னு போய் கும்பிட்டுக்கிறோம். அப்போ இந்த ரெண்டு இந்த இந்த மாதிரி வெளியே தேடக்கூடிய எல்லாம் அவியம்.
அவ்வியம்
ஏன்னா பொய் மாயைன்னுவாங்க. சரிங்களா? ஏன்னா அதை தேடி தான் நம்ம போகிறோம். அப்படி தேடி போன விளைவு தான் நமக்கு இங்கே வந்திருக்கோம். அப்போ இங்கே தேடக்கூடிய விஷயம்லாம் அவியம் இல்லை. சரிங்களா? இது உண்மை பொருள்.
உண்மை
அதுதான்.
ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. ஆகாமியத்தை அப்படின்னா என்ன சாமி?
அதுதாம்மா கர்மா வந்து மூணு வித கர்மா. சஞ்சித கர்மா சொல்லுவாங்க, ஆகாமிய கர்மா. இது எல்லாமே கர்மா சம்மந்தப்பட்டது தான். இது ஒரு பிறவி எடுக்கிறோம், அந்த பிறவியில் நல்லது கெட்டது ரெண்டுமே பண்ணுறோம். அந்த ரெண்டுமே கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான கருவி தான் சஞ்சித கர்மானாலும் அது சம்மந்தப்பட்டது தான், ஆகாமிய கர்மம்னாலும் அது சஞ்சித சம்மந்தப்பட்டது தான்.